சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
வணக்கம், செய்திச் சுருக்கம். ஐ என் எஸ் விக்ராந்த் பேரை கேட்டாலே பாகிஸ்தான் சும்மா அதிரதில்ல. போர்க்கப்பலில் தீபாவளி கொண்டாடிய பிரதமர் மோடி. பிரதமர் மோடி ஆண்டுதோறும் தீபாவளி பண்டிகையை பாதுகாப்பு படையினருடன் கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த ஆண்டு தீபாவளியை கோவாவில் ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலில் கடற்படை வீரர்களுடன் கொண்டாடினார். அப்போது வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் பிரதமர் மோடி இனிப்பு ஊட்டிவிட்டு வாழ்த்து கூறினார். வீரர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் மோடி, துணிச்சலான வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடுவது எனது அதிர்ஷ்டம், அதை பாக்கியமாக கருதுகிறேன். இந்த தருணம் மறக்க முடியாதது என கூறினார். ஐ என் எஸ் விக்ராந்த் பாகிஸ்தானுக்கு தூக்கம் இல்லாத இரவுகளை கொடுத்தது. விக்ராந்த் என்ற பெயரை கேட்டு பாகிஸ்தான் நடுங்குவதை பார்த்தோம். போர் தொடங்குவதற்கு முன்பே எதிரியின் தைரியத்தை உடைக்கும் அதனுடைய வலிமை அப்படிப்பட்டது. இந்தியா மீதான நமது வீரர்களின் நேசம்தான் நமது கப்பல்கள், விமானங்களின் பலம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்காக இந்திய பாதுகாப்பு படை வீரர்களை பாராட்டுகிறேன். முப்படைகளின் அற்புதமான ஒருங்கிணைப்புதான் ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானை விரைவில் மண்டியிட செய்தது. பத்து ஆண்டுகளில் நமது ராணுவ தளவாட உற்பத்தி மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் நாற்பதுக்கும் மேற்பட்ட உள்நாட்டு போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்களை கடற்படைக்கு வழங்கியுள்ளது. பிரம்மோஸ், ஆகாஷ் ஏவுகணைகள் ஆபரேஷன் சிந்தூரில் அதன் திறமையை காட்டின. உலக நாடுகள் இந்த ஏவுகணையை வாங்க விரும்புகின்றன. கடந்த பத்து ஆண்டுகளில் நமது ராணுவ தளவாட உற்பத்தி முப்பது மடங்கு அதிகரித்துள்ளது என்று பிரதமர் மோடி கூறினார். வைர கிரீட அலங்காரத்தில் ஜொலித்த மீனாட்சி அம்மன். தமிழக கோயில்களில் தீபாவளி சிறப்பு பூஜை. தீபாவளி நாளில் தமிழகத்தில் உள்ள கோயில்களில் சிறப்பு அலங்காரம், பூஜைகள் நடைபெற்றன. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் அம்மனுக்கு வைர கிரீடம், தங்க கவசமும், சொக்கநாதருக்கு வைர நெற்றிப்பட்டை அணிவித்தும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் பெரிய கோயிலில் பெருவுடையாருக்கு வாசனாதி திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்து புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோயிலில் மாணிக்க விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது.
வீரேஸ்வரநாமதேசிய ரோஷாண
காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் உற்சவர் காமாட்சியம்மன் பச்சை பட்டு உடுத்தியும் ஆபரணங்கள் அணிந்து மனோரஞ்சித அலங்காரத்தில் உட்பிரகாரத்தில் வலம் வந்து அருள்பாலித்தார். அப்போது முப்பதாயிரம் வாலா சரவெடி பட்டாசு வெடிக்கப்பட்டது.
அடுத்த மூன்று நாளுக்கு கனமழை, எங்கெல்லாம் வெளுத்து வாங்கும்? வானிலை மையம் வெளியிட்ட அப்டேட். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. பல மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. சென்னையில் தீபாவளி நாளில் காலை முதலே சில இடங்களில் லேசான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: அரபிக்கடல் லட்சத்தீவு பகுதிகளில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடிக்கிறது. இது இன்று மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இதனால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும். இன்றும் நாளையும் எட்டு மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் காரைக்காலில் இரு தினங்களுக்கு மிக கனமழை பெய்யக்கூடும். கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, சிவகங்கை, அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ஆகிய பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும். நாளை கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ஆகிய பதினைந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதென சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதி திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய ஏழு மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் மிக கனமழைக்கு வாய்ப்பு உண்டு. இருபத்தி மூன்றாம் தேதி திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய ஆறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் கூறியுள்ளது. நிரம்பியது வைகை அணை, மேட்டூர் அணை ஏழாவது முறை, கரையோர மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை. வைகை அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. அணையின் உயரம் எழுபத்தி ஒரு அடி, ஆனால் அறுபத்து ஒன்பது அடி வரைதான் தண்ணீர் தேக்கி வைக்கப்படும். சனிக்கிழமை நிலவரப்படி அணையில் அறுபத்தி இரண்டு அடி நீர் இருந்தது. கடந்த இரு நாளில் கனமழை பெய்ததால் அணையின் நீர்மட்டம் ஏழு அடி உயர்ந்து இன்று அறுபத்து ஒன்பது அடியை எட்டியுள்ளது.
தற்போது அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஆறாயிரம் கன அடியாக உள்ளது. வினாடிக்கு இரண்டாயிரத்து நானூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. பிரதான ஏழு மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் வைகை கரையோர மக்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வைகை ஆற்றில் இறங்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரியில் வைகை அணை நிரம்பியது. இருபத்தி இரண்டு மாதங்கள் கழித்து தற்போதுதான் மீண்டும் நிரம்பியுள்ளது. வைகை அணை நிரம்பியதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையால் மேட்டூர் அணை நிரம்பியது. நூற்றி இருபது அடி உயரம் கொண்ட மேட்டூர் அணை இந்த ஆண்டில் ஏழாவது முறையாக நிரம்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பதினான்காயிரத்து நானூற்று இருபது கன அடியாக இருந்தது. அணையின் கிழக்கு மற்றும் மேற்கு கால்வாய் வழியாக ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. பாசனத்திற்காக வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் என்பதால் வினாடிக்கு இருபதாயிரம் கன அடி வரை வெளியேற்றப்படும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் வெட்டி சாய்ப்பு அச்சத்தில் திருச்சி மக்கள். தீபாவளி நாளில் ஆசாமிகள் ஸ்கெட்ச். திருச்சி காந்தி மார்க்கெட் வரகநேரி தாயுமானபுரத்தைச் சேர்ந்தவர் முப்பத்து மூன்று வயது உமாசங்கர், வழக்கறிஞர். சென்னையில் வசித்து வந்தார். இவரது அண்ணன் முப்பத்தி ஏழு வயது அழகேஸ்வரன் பாலக்கரை பகுதியில் அரிசி கடை வைத்துள்ளார். இருவருக்கும் திருமணமாகிவிட்டது. தீபாவளி கொண்டாடுவதற்காக உமாசங்கர் சொந்த ஊரான வரகநேரிக்கு வந்திருந்தார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அண்ணனும் தம்பியும் காந்தி மார்க்கெட்டுக்கு சென்றுவிட்டு இன்று அதிகாலை இரண்டு மணி அளவில் வரகநேரி பெரியார் நகர் வளைவு அருகே நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அடையாளம் தெரியாத மூன்று ஆசாமிகள் கத்தி, உருட்டுக்கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களால் கொடூரமாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். உமாசங்கர் மார்பில் கத்தி குத்து விழுந்தது. சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அழகேஸ்வரன் வயிற்றில் கத்தி குத்து விழுந்தது. அக்கம்பக்கத்தினர் அளித்த தகவலின் அடிப்படையில் போலீசார் வந்து அவரை திருச்சி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். உமாசங்கர் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அழகேஸ்வரனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. காந்தி மார்க்கெட் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய கொலையாளிகளை தேடி வருகின்றனர். வழக்கறிஞர் என்பதால் தொழில் ரீதியாக முன்விரோதம் இருந்துள்ளது. அதனால் அடியாட்களை ஏவி அவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என போலீசார் விசாரித்து வருகின்றனர். உமாசங்கருக்கு யாருடனாவது முன்விரோதம் இருந்ததா என குடும்பத்தினரிடமும் விசாரணை நடக்கிறது. தீபாவளி கொண்டாட ஊருக்கு வந்த வழக்கறிஞர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் திருச்சி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது.
ஹாப்பி தீபாவளி தலைவா, ரஜினிகாந்த் ரசிகர்கள் ஆரவாரம்.
தீபாவளி பண்டிகையையொட்டி நடிகர் ரஜினிகாந்துக்கு வாழ்த்து சொல்ல அவரது வீட்டு முன் ரசிகர்கள் குவிந்தனர். அப்போது ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து கையசைத்தும் இருகரம் கூப்பியும் நன்றியும் வாழ்த்தும் கூறினார். அப்போது ரசிகர்கள் ஹாப்பி தீபாவளி தலைவா என கத்தி ஆரவாரம் செய்தனர்.
அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டுகிறேன். Thank you.
நேபாளத்தில் வினோத தீபாவளி மேற்கு வங்கத்துக்கும் வந்துவிட்டது. நேபாள நாட்டில் மொத்தம் ஐந்து நாள் தீபாவளி கொண்டாடுகின்றனர். மனிதர்களுக்கு மட்டுமின்றி காகங்கள், நாய்கள், மாடுகளுக்கும் பூஜை செய்து அவர்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகின்றனர். நாய்களுக்கான தீபாவளியை குக்கூர் திகார் என அழைக்கின்றனர். நாய்கள் மனிதனுக்கு உற்ற தோழனாக இருப்பதால் அவற்றை போற்றி வழிபடுகின்றனர். நேபாளத்தை பின்பற்றி மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களிலும் தீபாவளி பண்டிகையை விலங்குகளுடன் கொண்டாடி வருகின்றனர். மேற்கு வங்கம் சிலிகுரி பகுதியில் உள்ள ஒரு தெருநாய்கள் மீட்பு மையத்தில் விலங்கு நல ஆர்வலர்கள் குக்கூர் திகார் பூஜை செய்து இனிப்பு வழங்கி நாய்களுக்கான தீபாவளியை இன்று கொண்டாடினர்.
এই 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 মিষ্টি খাওয়ার কথা বলতে যাবো না। এই যে।